அன்பார்ந்த நேயர்களே, Thendral Pasumai Illam சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் வந்து அறுவடை வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பர்கருக்கு பர்கருக்குள்ளே வந்து இதை உள்ளே வந்து வைப்பாங்க. அதை நம்ம வருதா வரலையான்னு தெரியலன்ட்டு நம்ம போட்டு விட்ருக்கோம்.
இதுக்கு பேர்
ஆனால் வந்து முட்டைக்கோசு மாதிரி தான் நான் பார்த்துருக்குறேன். ஆனால் இது வந்து இப்படி இந்த மாதிரி வருது, எப்படின்னு தெரியல. அதனால் வந்து நம்ம இலையை மட்டும் கட் பண்ணி பார்ப்போம், தலைதான் பார்க்கலாம்.
இதுக்கு பேர்
நெட்யூஸ். இதுக்கு பேர் வந்து நெட்யூஸ் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து இந்த பாருங்க, இலை, ஐயோ இந்த கட் ஆயிடுச்சு. இலையை மட்டும் கட் பண்ணி பார்ப்போம், நமக்கு தலைதான் பார்க்கலாம். பர்கருக்குள்ள அதை வைப்பாங்க. நம்ம வந்து செடி நமக்கு வந்திருக்கு, அதனால் நம்ம இப்படி கட் பண்ணி பார்ப்போம். ரெண்டு ரெண்டு மூணு பையில தான் போட்டு விட்டோம். ஆனால் எல்லாமே வந்துருச்சு. அப்படியே உடையுது. இது முட்டைக்கோசு மாதிரி தான் வ வரும். ஆனால் இது எப்படி தெரியல, இந்த மாதிரி வருது. இதையும் நம்ம வந்து இன்றைக்கி நம்ம ஏதாவது டிஷ்ஷு செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம இதை ப பறித்து கொண்டு போகலாம், செஞ்சு பார்ப்போம் எப்படின்ட்டு. இந்த பெருசாக உள்ளதை மட்டும் எடுத்துக்கலாம். தலைதாண்டு நம்ம பார்ப்போம். இந்த மாதிரி கட் பண்ணி அப்படியே மெல்லிசாக இருக்குது இந்த செடி, அப்படியே சாஃப்டாக இருக்குது. அப்படியே எல்லாமே மழை பெஞ்சு எல்லாமே படுத்துருச்சு பாருங்க. அதனால் வந்து இதை வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது வந்து இருக்கட்டும், தலைதான் பார்த்துட்டு நம்ம இதையும் நம்ம கட் பண்ணிடலாம். இங்கே ஒரு பையில் போட்டு விட்ருக்கோம், அங்கே ஒரு பையில் இருக்குது, அதையும் நம்ம எடுக்கலாம். பாருங்க, அப்படியே சாஃப்டாக அப்படியே தொட்டோடனே உடையுது, அந்த மாதிரி இருக்குது. ம் நம்ம அங்கே ஒரு பையில் வச்சோம். இதை வந்து ஒரு பையில் போட்டு விட்டுட்டு மறுபடியும் அங்கேருந்து இதை நட்டு வச்சேன். இங்கே இப்போ இது வந்துருக்குது. இதையும் அதே மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வருதா அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். வருதான்னு பார்க்கலாம். பாருங்க, அப்படியே லைட்டாக தொட்டோடனே உடையுது. பாருங்க, சூப்பராக இருக்குது இலை. இப்போ இது வந்து ஒரு செடியில் உள்ளது. பாருங்க, சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு பாருங்க. இப்போ இந்த பையில் இருக்குது, இதையும் நம்ம வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். சாஃப்டாக இருக்குது, அப்படியே தொட்டோடனே உடையுது.
இது வந்து பர்கரில் தான் வைப்பாங்க. நம்ம வந்து ஒரு டிஷ்ஷை செஞ்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ம் இங்கே ஒன்று இருக்குது, இதையும் நம்ம எடுத்துக்கலாம். ம் இவ்வளோ இருக்குது, நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை எடுத்தாச்சு. இப்போ வாங்க, வெண்டைக்காய் இருக்குது, அதையும் கட் பண்ணிக்கலாம். இது வந்து காய்ச்சி முடிச்சிருச்சு. சரி, தழைஞ்சு வர்றதுனால நம்ம அதை வந்து விட்டுருக்கோம். கொஞ்சம் பெருசானதுக்கப்புறமா நம்ம அதை எடுத்துடலான்ட்டு. பெருசானதுக்கப்புறம் குட்டி குட்டியாக இருக்கும்போதே முத்திரும். அதனால் நம்ம பார்த்து தான் நம்ம சிறுசாக இருக்குது அப்படின்னு நம்ம விட்டுட்டோம்னா முத்திரும். அதனால் சின்னதாக இருக்கும்போதே நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த சைடு கொஞ்சம் இருக்குது, நம்ம அதையும் எடுத்துக்கலாம். இல்லை இங்கே மூணு காய் இருக்குது, இதையும் கட் பண்ணிக்கலாம். ம் அங்கே இருக்காங்க.
இங்கே இல்லை, சின்னதாக தான் இருக்கு. இந்த பாவக்காய் கடைங்க.
இப்போது அன்னைக்கு இந்த மாதிரி ஒரு பாவக்காய் நம்ம எடுத்தோம், அது வீட்டில் இருக்குது. இந்த பாவக்காயும் எடுத்து அதோடு சேர்த்து நம்ம குழம்பு வச்சுக்கலாம். பாவக்காய், வெண்டைக்காய், நெ அது என்னது நெட்டி நெட்டிஸ், இது மூணு நம்ம அறுவடை பண்ணோம்.
லெட்யூஸ்.
இப்போ பச்சை மிளகா இருக்குது, இங்கே பாருங்க, எடுக்காமல் பழுத்துருச்சு. அதனால் அதோட நம்ம இதையும் வந்து நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். இது வந்து அந்த விழுந்துருச்சு கீழே. இங்கே கீழே என்ன இருக்குது பாருங்க. இதுக்கு மேலே வந்து செடி முத்திருச்சு. அதனால் நம்ம வந்து சின்னதாக இருக்கும்போதே நம்ம பறிச்சிடலாம். ஏன்னா நம்ம வந்து விட்டுட்டோம் அப்படின்னா எல்லாமே பழுத்துருது. அதனால் நம்ம வந்து இதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த பாருங்க பழுத்துருச்சு. அதனால் இதையும் நம்ம மிளகாயும் சேர்த்து நம்ம எடுத்துடலாம். இந்த வருஷம் மழை பெஞ்சதுனால இந்த வருஷம் அந்த அளவுக்கு அறுவடை இல்லை. இனிமேல் தான் பார்த்தா வச்சுருக்குறோம். இந்த பாருங்க எல்லாமே அரைப்பழமாக இருக்குது. ம் இந்த இதெல்லாம் பழுத்துருச்சு பாருங்க, இதெல்லாம் பழுத்துருச்சு பாருங்க. ம் எல்லாமே நம்ம தண்ணி ஊற்றும் போது பக்கெட்டில் சிக்கிட்டு அப்படியே நமக்கு வந்து கீழே விழுந்துருது. எல்லாமே பழம் அரைப்பழமாக இருக்குது, பழமே ஆயிடுச்சு. இப்போது நம்ம இந்த செடியில் பாருங்க இருக்குது. நம்ம இருக்கிறத நம்ம எல்லாத்தையும் பறிச்சுக்கலாம். எங்கிட்டலாம் போகுது.
நல்லா பெருசு பெருசாக இருக்குது. என்ன கேட்குமா?
என்ன?
இந்த இப்போ வந்து பாருங்கள், இந்த செடியில் வந்து எல்லாமே இருக்குது. இந்த பாருங்கள் எத்தனை இருக்குன்ட்டு. இதெல்லாம் வந்து நம்ம பறிச்சுக்கலாம். பாருங்க, செடி வந்து ரெண்டு போகம் காய்ச்சிட்டு இன்னி வந்து பூ பூத்து மறுபடியும் நமக்கு காய்க்கும். இப்போ வந்து முடிஞ்சது. பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக அப்படியே நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போது இந்த பாருங்கள், இந்த செடியில் பாருங்கள், இதுவும் இருக்குது. இதையும் பறிச்சுக்கலாம். இங்கே ஒன்று இருக்குது. இது எல்லாமே மறுபடியும் தழைஞ்சு உரம் கிளறி விட்டு நமக்கு உரம் போடணும். கிளறி விட்டு நம்ம உரம் போட்டால் தான் மறுபடியும் நமக்கு தழைஞ்சு நமக்கு காய் வரும். அதனால் நமக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் நமக்கு இதெல்லாம் பண்ணணும். பாருங்க, எல்லாமே சின்னதாக இருக்கிறதுனால எல்லாமே பழுத்துருச்சு பாருங்க. எடுக்காமல் எடுக்காமல் பூரா பழுத்துருச்சு. இங்கெல்லாம் பழுத்துருச்சு. இந்தா எல்லாமே பழுத்துருச்சு பாருங்க. இப்போது இந்த இதுவும் பழுத்துருச்சு. இந்த மாதிரி பார்க்கும்போது நமக்கு எந்த பக்கம் இருக்குதுன்னே நமக்கு தெரியலை. இலையும் காயும் ஒரே மாதிரி இருக்குது. அதனால் நமக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது. நம்ம பார்த்து நிதானமாக எடுத்தால் மட்டும்தான் நம்ம காய் எடுக்க முடியும். பாருங்க. ம் இந்த இங்கே இருக்காரு. ம் பாருங்க, எல்லாமே இந்த மாதிரி குட்டியாக இருக்குது, பழுத்துருச்சு. அதனால் நம்ம சின்ன சின்னதாக இருக்கும் போதெல்லாம் நம்ம எல்லாத்தையும் எடுத்துடலாம். பாருங்க, சூப்பர் சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த வெயிலுக்கு அதுக்கு அப்படியே தக தகன்னு இருக்கு. இங்கேயும் இருக்குது. இருக்கிறத நம்ம எடுத்துடலாம். அப்படியே வேகமாக எடுத்தோம்னா அப்படியே கிளையோட பிச்சுட்டு வந்துடுது. இந்த இங்கே ஒரு பெருசாக இருக்கு. ம் ம் பாருங்க, இதெல்லாம் வந்து ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. ரொம்ப அடர்த்தியாக இருக்கிறதுனால நமக்கு எங்கே இருக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. எல்லாம் அப்படியே பழமாயிருச்சு. இந்த உங்களுக்கு கூட எடு இருக்குது. இது எல்லாமே நம்ம எடுத்துடலாம். ம் இந்த சைடு இருக்குது, இந்த சைடு இதையும் எடுத்துடலாம். சூப்பராக இருக்குது. பச்சை மிளகா இந்த வருஷம் நமக்கு வீட்டுக்கு தேவையானது நமக்கு வந்துருச்சு. கடையில் வாங்குறதே இல்லை பச்சை மிளகா. ம் இங்கே வந்து பெருசாக உள்ளதை மட்டும் எடுத்துக்கலாம். பாருங்க, இதுவும் பழுத்துருச்சு.
எத்தனை இது பழுத்துச்சுன்னு பாருங்க. இதுக்கு முன்னாடி தக்காளி பழம் நம்ம வந்து அறுவடை எடுத்தோம். அது வந்து ஆப்பிள், இது வந்து நாடு. பாருங்க, இது எல்லாமே பழுத்துருச்சு. நம்ம பழம் இருக்குது, அதனால் வந்து காய் வெட்டாக இருக்கிறதெல்லாம் நம்ம எடுத்துடலாம். ஏன்னா குருவி வந்து கொத்தி விட்டுட்டு இந்த பாருங்க, இந்த மாதிரி கொத்தி விட்டு போயிடுது. ஃபுல்லாக சாப்பிட்டாலும் பரவாயில்ல, ஆனால் கொத்தி விட்டு போயிடுது. அதனால் அரை பழமாக இருக்கும்போதெல்லாம் எடுத்துடலாம். ம் இப்போ பாருங்க, இது அரை காயாக இருக்குது. இதையும் நம்ம எடுத்துடலாம். இங்கே ஒன்று இருக்குது, இதையும் நம்ம எடுத்துடலாம். இங்கேயெல்லாம் இருக்குது. அப்படியே தாங்க முடியலை, அதனால் இங்கே வந்து இழுத்து கட்டி வச்சுக்கிறோம். இப்போது இது பாருங்க, இது ஒன்று தான். பாருங்க, ஃபுல்லாக தெரியுதா?
ம்.
ஃபுல்லாக பழம் பழமாக தான் இருக்குது. இந்த சைடும் பழமாக தான் இருக்குது. இந்த பழத்தை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இது பூராமே நாட்டு தக்காளி. அப்படியே குருவி பூச்சி எல்லாமே வந்து இங்கே பாருங்க, இதெல்லாம். இப்போது இது பூரா காயாக இருக்குது. பழுத்ததுக்கப்புறமா அதை எடுத்துக்கலாம். இப்போது நம்ம குடமிளகா வந்து போன வருஷம் நான் வச்சேன், சரியாக வரல. இந்த வருஷமும் வச்சு நல்லா முளைச்சி வந்தது. ஆனால் மழை வந்து ரொம்ப பெஞ்சதுனால எல்லாமே போச்சு. ஒரு நாலு செடி மட்டும்தான் நமக்கு மிஞ்சிச்சு. அதை நான் அப்படியே விட்டுட்டேன். அதை பாருங்க, நமக்கு இந்த வருஷம் சூப்பராக மஞ்சள் கலர் வந்திருக்கு. மஞ்சள் கலரு குடமிளகா வந்திருக்கு. இந்த சைடு வந்து பாருங்க, இந்த சைடு வந்து சிகப்பு. இது ரெண்டு இது வந்திருக்குது. ஒன்று வந்து அழுகி போச்சு. இது பாருங்க, இதுவும் வந்து நம்ம பிடுங்காம இதை வந்து நம்ம அறுவடை பண்ணாமல் இந்த மாதிரி நமக்கு ஆயிடுச்சு இந்த இந்த காய். இப்போ இதே மாதிரி இதுவும் ஆயிரும். அதனால நம்ம வந்து இதை நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். எப்படி சொல்லுங்க, இது உடஞ்சிருமா?
ம் கட் பண்ணுங்க.
ம் சூப்பராக இருக்கு பாருங்க, நல்லா பெருசாக. எனக்கு மஞ்சள் கலர் ரொம்ப பிடிக்கும். நமக்கு மஞ்சளே வந்திருக்குது. எனக்கு பிடிச்ச கலரே நமக்கு குடமிளகா வந்திருக்குது. பாருங்க, சூப்பராக இருக்குது. மஞ்சள் எடுத்தாச்சு. இப்போ வந்து சிகப்பு இந்த பாருங்க, சிகப்பு இருக்குது. சிகப்பையும் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, சிகப்பும் நமக்கு வந்து ஓரளவுக்கு வந்திருக்குது. பெரிய பையில் நம்ம வச்சுருந்தோம்னா கொஞ்சம் பெருசாக வந்திருக்கும். குட்டி பையனால எல்லாமே ஒரே பையில் இருந்ததுனால இது சின்னதாக வந்துருச்சு. இப்போ இங்கே ஒன்று இருக்குது பாருங்க, இங்கே ஒன்று இருக்குது. இதையும் நம்ம பறிச்சுக்கலாம்.
இது ஒரு பக்கம் பச்சையாக இருக்குது, ஒரு பக்கம் செவந்துருச்சு. நமக்கு குடமிளகா பாருங்க, நம்ம தோட்டத்துலேயே சூப்பராக வந்திருக்கு குடமிளகா. அந்த பாருங்க. ம் இது இன்னும் வந்து மிளகா வரல, பார்த்தா பூ பூக்குது. இது பச்சை கலராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பக்கம் பச்சையும் ஒரு பக்கம் மஞ்சளும் சிவப்பும் போட்டு விட்டேன். இது வந்து பச்சை கலராக தான் இருக்கும். வந்ததுக்கப்புறமும் உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். இப்போது நம்ம வந்து நெட்டிவ்ஸ் எடுத்துக்கிறோம். குடமிளகா நமக்கு இந்த வருஷம் நம்ம மாடி தோட்டத்தில் இந்த வருஷம் தான் புதுசாக நம்ம வந்து அறுவடை எடுத்துக்கிறோம். சூப்பராக வந்திருக்கு, எனக்கு பிடிச்ச மாதிரியே வந்திருக்கு. அதே மாதிரி நம்ம நாட்டு தக்காளி நம்ம அறுவடை பண்ணியிருக்கிறோம். பச்சை மிளகா நம்ம வந்து எடுத்துக்கிறோம். வெண்டைக்காய் நாலு இருந்துச்சு, அது முத்தி ரெண்டும் அதையும் எடுத்துக்கிறோம். ஒரு பாவக்காய் எடுத்துக்கிறோம். இன்றைக்கி வீடியோ இந்த நெட்டிவ்ஸை வச்சு இந்த குடமிளகாயும் வச்சு ஒரு டிஷ் பண்ணலான் இருக்கோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இன்றைக்கி இன்றைக்கி வீடியோ இவ்வளோ தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே கொண்டு வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.